குழந்தைகள் முதல் கொண்டு நாங்கள் இப்போ பயப்படுற அளவுக்கு ஆகி போயிடுச்சுன்னா தமிழ்நாடு எந்த நிலை, எவ்வளோ சீர்கெட்டு போயிருக்கு, எந்த நிலைமையை நோக்கி போயிட்டு இருக்குன்னு நீங்களே பாருங்க. நாங்கள் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இன்னும் எங்களுக்கு அந்த சாருக்கு விடை கிடைக்கல இல்லையா? அந்த கேஸ் வந்து நானுமே ஒரு வழக்கறிஞர். அப்போது அந்த கேஸ் வந்து நிலுவையில் இருக்குது, அதை விசாரிச்சுட்டு இருக்காங்க, சந்தோஷம். எத்தனை சார்கள் டெய்லியும் உருவாயிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு சாருக்கு மட்டுமா எங்களுக்கு பதில் இல்லை? தினம் தினம் ஒரு சார்கள் உருவாகுறாங்க. தினம் தினம் ஒரு யார் அந்த சாருன்ற கேள்விகள் கேட்கப்பட்டுட்டு தான் இருக்கு. குழந்தை ஸ்கூலுக்கு போகிற குழந்தை பத்திரமா வீட்டுக்கு வரல, என்னன்னு கேட்டால் தண்ணீர் தொட்டியில் விழுந்துருதுங்கிறாங்க. எப்படி சார் தவறி போய் விழுந்துரும்? காலையில் ஒரு பள்ளி நிர்வாகத்தை நம்பி நாங்கள் அனுப்புகிறோம், நைட்டு திரும்ப குழந்தை வீட்டுக்கு பத்திரமா வரணும் இல்லையா? அதுக்கு ஒரு வழக்கு பதிவு, அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டத்துக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் போய் நிற்கிது. துணை நிற்கிறது எங்களோட நம்ம கட்சி தான். ஆனால் பழி எல்லாம் சொல்லுவாங்கல்ல, பழி ஒரு பக்கம் பாவம் ஒரு பக்கங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. மண் மொழி மானத்தை பற்றி பேசுறதுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கொஞ்சம் கூட அருகதை கிடையாது.